அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உலகமே உங்களை வியந்து பார்க்கும் அளவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எண்ணற்ற நன்மைகளை, மகிழ்ச்சியை உங்களுக்கு வாரி வழங்க இருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். தேவர்களின் ஆச்சாரியரான குருவிற்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. பிரகஸ்பதி, தேவகுரு, பொன்னன், வியாழன் என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அதே போன்று அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரனுக்கும் வெள்ளி, பார்க்கவன் என்று ஏராளமான விசேஷ பெயர்கள் உண்டு. செய்தற்கரிய மிக கடுமையான தவமியற்றி மிருத சஞ்சீவினி எனும் அரிய மந்திரத்தை தெரிந்து கொண்டார் சுக்கிராச்சாரியார். இதன் சக்தியினால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற போர்களில் மடிந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இதனால் தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை. எவ்விதமாவது சுக்கராச்சாரியாரிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என தேவர்கள் முடிவு செய்தனர். அவ்விதம் தெரிந்து கொண்டு விட்டால் போரில் மரணமடையும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு. இதற்கு இதற்கு தகுதியானவர் யார் என தேவர்கள் ஒன்று சேர்ந்து சிந்தித்த போது அத்தகைய திறமை பெற்றது குருவினுடைய குமாரனும் ஒழுக்கங்களில் சிறந்தவனுமான கச்சன் என்ற இளைஞனை அனைத்து தேவர்களும் ஒரு விதமாக தேர்ந்தெடுத்து அவனை சுக்கராச்சாரியாரிடம் அனுப்பினர். கசனும் சுக்கிரனை அணுகி வணங்கி தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான். அவனது முகப்பொலிவையும் அடக்கத்தையும் அறிவையும் கண்ட சுக்கிரனும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார். சுக்கராச்சாரியருக்கு அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் தவத்திலும் சிறந்த தேவயானி என்ற மகள் இருந்தாள். தினமும் தனது தந்தைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தவறாது செய்து வந்தாள் தேவயானி. மகளிடம் அவ்வளவற்ற பாசம் வைத்திருந்தார் சுக்கிரன். தந்தைக்கு பணிவிடை செய்யும் போதெல்லாம் கச்சனும் அருகில் இருப்பது வழக்கம். நாளடைவில் தேவயானி கச்சனிடம் தனது மனதை பறிகொடுத்தாள். ஆயினும் வைராகிய சிந்தனான சித்தனான கச்சன் அவள் மீது தன் சிந்தனையை இழக்கவில்லை. இதற்கிடையில் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்காகவே தேவர்களால் அனுப்பப்பட்டவன் கச்சன் என்பதை அறிந்து கொண்டார்கள் அசுரர்கள். ஆதலால் கச்சனை கொள்வதற்கு பல தடவைகள் முயன்றார்கள். அத்தருணங்களில் உயிர்த்தெழுந்த கச்சனை தேவயானி தன் தந்தையிடம் மன்றாடி மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர்ப்பித்து வந்தாள். இதனை கண்டு கொண்ட அசுரர்கள் கச்சனை கொன்று எரித்து அந்த சாம்பலை சோமபானத்தில் கரைத்து சுக்கராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள். அன்று இரவு வெகு நேரமாகியும் கச்சன் ஆசிரமத்திற்கு திரும்பாததை கண்ட தேவயானி கவலையுற்றாள். பின்பு விசாரித்து அவனது சாம்பலை தனது தந்தை சோமபானத்தில் பருகிவிட்டதை அறிந்து துடிதுடித்து போனாள். கச்சன் இல்லாத உலகில் தான் உயிர் வாழ மாட்டேன் என பிடிவாதம் பிடித்தாள் தந்தையிடம். வேறு வழியின்றி சுக்கராச்சாரியார் கச்சனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிப்பதாகவும் அதனால் அவன் உயிர் பெற்று அவரது வயிற்றை பிளந்து கொண்டு வெளிவந்து விட வேண்டும் என்றும் அதன் பிறகு அந்த மந்திரத்தை பிரயோகித்து தன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். தேவயானியும் மகிழ்ந்தாள். கச்சனும் சுக்கராச்சாரியார் கூறியபடியே அவர் வயிற்றிலிருந்து வெளிவந்து மீண்டும் அவரை உயிர்ப்பித்தான். சஞ்சீவினி மந்திரத்தை சுக்கிரனிடமிருந்து அறிந்து கொண்டு விட்டதால் இனியும் அங்கிருக்க வேண்டிய அவசியமில்லை. தேவர்கள் காத்திருந்தார்கள் என எண்ணிய கச்சன் தேவர்கள் உலகிற்கு திரும்பிவிட எண்ணி தேவயானியிடம் விடை பெற்றான். அவனிடம் தனது உயிரையே வைத்திருந்த தேவயானி அவன் கால்களை பிடித்து கொண்டு கதறி அழுதும் கூட அவனுடைய மனம் இறங்கவில்லை. உன் தந்தையிடம் கல்வி கற்றதினால் அவர் எனக்கு குரு, குருவினுடைய புதல்வி எனக்கு சகோதரியாவாள். அது மட்டுமில்லாமல் நான் எங்கனம் உன்னை திருமணம் செய்து கொள்ள இயலும். மேலும் அவர் எனக்கு உயிரை கொடுத்ததினால் என் தந்தைக்கு சமமானவர் என கூறி தேவர்கள் உலகிற்கு புறப்பட்டு விட்டான். ஏமாற்றத்தினால் மனம் உடைந்து கோபமடைந்த தேவயானி கச்சன் அறிந்து கொண்ட சஞ்சீவினி மந்திரத்தை அவன் மறக்க கடவது என சாபமிட்டாள். பாடுபட்டு கற்றுக்கொண்ட பிறர் கழிய அந்த மந்திரத்தை இழந்து மனமுடைந்து கச்சன் தேவர் உலகமான சொர்க்கத்திற்கு திரும்பினான். அன்றிலிருந்து குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பகைகரனானார்கள். ஜோதிட கலையில் இருவரும் சமம் என்றே கூறப்பட்டுள்ளது. உலக சுகங்களை அளிப்பவர் சுக்கிரன், ஆன்மீக நெறிமுறைகளை ஏற்ற மனநிறைவை அளிப்பவர் குரு பகவான். இருப்பினும் மக்களுக்கு பிறவி சுகங்களை அனுபவிப்பதற்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருடைய கருணையும் வேண்டும். ஏனெனில் இருவருமே தங்களுடைய தவ வலிமையினால் நவகிரகங்களில் இருவராக திகழும் பேறு பெற்றவர்கள். அதே போல இப்பிறவியில் நாம் ஒவ்வொருவருடைய அந்தரங்க, அதாவது அவர்களுடைய சொந்த வாழ்க்கையும் நல்ல விதமாக அமைவது முற்பிறவிகளில் நாம் செய்துள்ள நற்செயல்களின் அடிப்படையில்தான் நிர்ணயிக்கப்படுகிறது என வேத கால மகரிஷிகள் அருளியிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய ஜனனகால ராசியில் லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்தை ராசியை ஆராய்ந்து பார்த்தால் முற்பிறவியில் நாம் எவ்விதம் வாழ்ந்திருக்க கூடும், என்னென்ன தவறுகள் பாவங்கள் செய்திருக்க கூடும் என்ற விவரங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அவற்றை அறிந்து கொண்டால்தான் அத்தகைய தவறுகளினால் ஏற்படும் கிரக தோஷங்களிலிருந்து நம்மை தக்க பரிகாரங்களினால் விடுவித்துக் கொள்ள முடியும். குரு ஒருவருக்கு சாதகமாக அமைந்தால் அன்பான துணைவர் கிடைப்பார்கள். அதே போல ஏழ்மையிலும் பாசம் குறையாத துணை நமக்கு கிடைக்கும். அடக்கமே ஆபரணமாக கொண்டிருக்கும் துணை நமக்கு கிடைக்கும். வறுமையிலும் வைராகியமான வாழ்வை நடத்தக்கூடிய மேன்மை நமக்கு கிடைக்கும். குறிப்பாக கணவரினுடைய பசி அறிந்து உணவூட்டும் மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. குரு ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல சுபபலம் பெற்று சஞ்சரித்தால் எளிய வாழ்க்கையில் மன நிறைவு பெறக்கூடிய சுகபோகங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும். நல்ல இல்லறம் அமைவதற்கு ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் தோஷமற்று இருக்க வேண்டும். இருப்பினும் குரு அளிக்கும் மனைவிக்கும் சுக்கிரன் அளிக்கும் மனைவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அவர்களால் நன்மைகளும் ஏராளம் உண்டு என்பதை கிரக நிலைகள், குறிப்பாக குருவினுடைய நிலை தெளிவுபடுத்துது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த காலகட்டங்கள்ல தனுசு ராசி குரு பகவான் மேச ராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு ரிஷபம் ருணரோக சத்துருஸ்தானமாகுங்க. குரு பகவான் தன் ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு மேச ராசியில் சஞ்சரித்து தற்போது ரிஷப ராசிக்கு மாறுவது அனுகூலமாக ஒரு கிரக மாற்றம் என்று கூற முடியாதுங்க. அதற்கு மாறாக பல சிரமங்கள் சுமார் ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் அனுபவிக்க வேண்டி வருங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஒரு சிறு உடல் உபாதையானாலும் உடனுக்குடன் மருத்துவ ஆலோசனை பெற்று சிகிச்சை பெறுவது நல்லதுங்க. அதே போல கைப்பணம் எங்கே போயிற்று என்று நீங்களே வியக்கும் மனம் பல வழிகளில் செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாங்க. நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை குறையலாங்க. குறிப்பா தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சஞ்சார நிலை நிகழக்கூடிய தருணங்கள்ல கொடுக்கல் வாங்கலில் பகை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாகுங்க. வெளியூர் பயணங்களின் போது ஏமாற்றமே மிஞ்சுங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்த்துக்கோங்க. சப்தமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் வாங்கும் கடன் எளிதில் அடைபடாது என்றொரு கருத்து நெடுங்காலமாக நம்மிடையே நிலவி வருதுங்க. அது உண்மையும் கூடங்க. அதனால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது தனுசு ராசி நேயர்களுக்கு மிக மிக நல்லது. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படும் என கிரக நிலைகள் முன்கூட்டியே உணர்த்துதுங்க. மேலும் குரு பகவானுடைய அனுகூலமற்ற நிலையினால நீங்கள் இருக்கும் இத்தருணத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பது உங்களுடைய அன்றாட கடமைகள்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுதுங்க. மேலதிகாரிகளுடன் முக்கிய விஷயங்களில் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. அத்தகைய தருணங்கள்ல உங்களுடைய கருத்து தான் சரி என விவாதம் செய்ய வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் இந்த தருணங்கள்ல தனுசு ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் பாஸ் is the right என்ற கொள்கையை பின்பற்றுவது எதிர்கால உங்களுடைய உத்தியோகத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க.
தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை செய்வதற்கு வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவுதாங்க. சந்தையில் போட்டிகள் அதிகரிக்குங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்குங்க. விஸ்தரிப்பு திட்டங்கள், புதிய முதலீடுகள் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. வெளியூர் பயணங்களில் ஏமாற்றமே மிஞ்சுங்க. பிற மாநில தொழிலாளர்களினால் பிரச்சனைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் பகை மேலிட இருக்குதுங்க. கூடுமானவரையில் உணர்ச்சி வசப்படுவதையும் கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது சாதுரியமான ஒன்றாக அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் உறக்கமும் அதிகரிக்குங்க. சேர்ந்தால் போல் சில மணி நேரம் தொடர்ந்து படிக்க இயலாமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல மட்டும் உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த பரிகாரமாகுங்க. பால் பழம் மட்டும் சாப்பிடலாம்.